வணக்கம், நம் குட்டீஸ் கதை ஆரம்பமாகிறது. இந்த கதையின் நாயகி ஹர்ஷினி. கதைக்களம் டார்க் நியூயார்க். இது 2050ஆம் ஆண்டின் டார்க் நியூயார்க். மனிதர்களும் ரோபோக்களும் ஒன்றாக வாழும் அதிநவீன நகரம். ஒவ்வொரு தெருவும் நியான் ஒளிகளில் மூழ்கியிருக்கிறது. வானத்தில் ட்ரோன்கள் பறக்கின்றன. நம்மால் சுவாசிக்க முடியாத அளவிற்கு எல்லாமே மெஷின்களால் நிரம்பியிருக்கிறது. இந்த நகரத்தின் நெஞ்சிலே ஒரு சுடர் கொழுந்தி வருகிறது. அவள் பெயர் ஹர்ஷினி, 15 வயதான சிறுமி. ஆனால் அவளின் மூளையின் ஆழத்தில் ஓர் அதிசய சக்தி இருக்கிறது. அவளது கண்களில் உள்ள நியூரோ லென்ஸ் மூலம் நகரத்தின் ஒவ்வொரு கோணத்தையும் டிஜிட்டலாக அவள் பார்க்க முடிகிறது. பாதுகாப்பு கேமராக்கள், ரோபோ காவலர்கள், கணினி ரெக்கார்டுகள் அனைத்தும் அவளுக்கு தெரியக்கூடியது. ஹர்ஷினி தனியாக இல்லை. அவளுக்கு மூன்று நெருங்கிய நண்பர்கள் இருக்கின்றனர்: காயா, ரீக் மற்றும் மேக்ஸ். அவர்கள் எல்லோரும் ஒரு சிறிய குரூப்பாக சேர்ந்து டார்க் நியூயார்க் நகரத்தின் மர்மங்களை ஆராய்கிறார்கள். காயா மெஷின்களை ரிப்பேர் செய்யும் வல்லுநர். ரீக் ஒரு மெதகு மெய்நிகர் கிரிப்டோ ஹேக்கர். மேக்ஸ் ஒரு ட்ரோன் பைலட். நான்கு பேரும் சேர்ந்து ஒரு ரகசிய பணி செய்கிறார்கள். ஒரு நாள் ஹர்ஷினி தனது நியூரோலென்ஸில் ஒரு மர்மமான தகவலை கண்டுபிடிக்கிறாள். நகரின் கீழ்ப்பாகத்தில் உள்ள ஒரு ரோபோ பாதுகாப்பு நிறுவனமான ஹெக்ஸாகோர் டிஃபென்ஸ் குழந்தைகளுக்கான ரோபோ பயிற்சி மையம் நடத்தி கொண்டிருப்பதை ஹேக் செய்து காண்கிறாள். ஆனால் அது வெறும் பயிற்சி மையமல்ல, ரோபோக்களை உருவாக்கும் ஒரு மனித உளவுத்துறை ஆய்வகம். இது நம்மை மாதிரியானவர்களை கட்டுப்படுத்த ரோபோக்களை உருவாக்குகிறார்கள் என்று ஹர்ஷினி பயத்தில் சொல்கிறாள். அவர்கள் அந்த ஆய்வகத்தை நேரில் சென்று பார்க்க முடிவு செய்கிறார்கள். அந்த இரவில் நால்வரும் ஒரு சுரங்க வழியாக அந்த ஹெக்ஸாகோர் டிஃபென்ஸ் மையத்தை சென்றடைகிறார்கள். உள்ளே சென்றவுடன் அவர்கள் பார்வைக்கு வந்தது ஒரு பயங்கரமான காட்சி. கண்ணுகளில் ஒளியில்லாத சிறுவர்கள் ரோபோக்கள் போல இயக்கப்படுகிறார்கள். அவர்கள் மூளையில் ஒரு நியூரோசிப் பொருத்தப்பட்டுள்ளது. ரீக் அதை பார்த்தவுடன் அதனை ஹேக் செய்கிறார். உடனே அதிலிருந்து ஒரு தகவல் வெளியே வருகிறது. Phase 7, Robo Human Control Unit activation in 72 hours. 3 நாட்களுக்குள் இந்த ரோபோக்கள் உலகம் முழுவதும் பிளானிங் பண்ணப்பட்டிருக்கு என்கிறார் ரீக். அந்த நேரத்தில் பாதுகாப்பு தலைவர் ஹெக்டர் அந்த இடத்திற்கு வருகிறான். அவன் ஒரு முன்னணி ரோபோ மனித ஃபியூஷன். அவன் கண்களில் சிக்னல் அனுப்பும் பில்ட் இன் லேசர் இருக்கிறது. அவன் ரோபோ சிப்புகளை ஹர்ஷினி மற்றும் குழுவில் போட்டுச் சோதிக்கிறான். ஆனால் ஹர்ஷினியின் மூளை அதை எதிர்த்து போராடுகிறது. நீங்கள் எல்லாம் தவறானதுக்காக எதையாவது சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டீங்க. ஆனா நாங்கள் நம்ம உயிரை கொடுத்து எங்களது சுதந்திரத்தை பாதுகாக்கப் போகிறோம் என்கிறாள் ஹர்ஷினி. மிகவும் மோசமான தாக்குதல் நடக்கிறது. ரோபோ பாதுகாப்பு படைகள் மேல் பாய்கிறார்கள். மெக்ஸ் தனது ட்ரோனை இயக்கி அவர்களுடன் போராடுகிறான். காயா ஒரு எலக்ட்ரிக் ஷீல்டு உருவாக்குகிறாள். ரீக் அதே நேரத்தில் ஒரு டிஜிட்டல் வைரஸை ஹெக்ஸாகோர் நிறுவனத்தில் விட்டுவிடுகிறான். அந்த வைரஸ் ரோபோக்களின் கட்டுப்பாட்டை உடைக்கும். சிறுவர்கள் மீண்டும் உணர்ச்சியுடன் பேச ஆரம்பிக்கிறார்கள். நாம் யாரும் மெஷின் அல்ல. நாங்கள் குழந்தைகள். நாங்கள் சுதந்திரமாக வாழ விரும்புகிறோம் என்று ஒரு சிறுவன் கதறுகிறான். ஹர்ஷினி மற்றும் குழுவினர் ஹெக்ஸாகோர் நிறுவனத்தை முற்றிலும் முடக்கிய பின் அந்த ரோபோக்களை சுதந்திரமாக விடுகிறார்கள். ஆனால் ஹெக்டர் மட்டும் உயிருடன் தப்புகிறான். நான் திரும்ப வருவேன் ஹர்ஷினி. இந்த நகரம் என்னுடையது என்று அவன் கூறி ஒளிகிறான். அந்த நள்ளிரவில் நகரத்தின் மேலிருந்து ஹர்ஷினி கூறுகிறாள், இது முடிவு இல்லை, இது ஆரம்பம். நாம் இன்னும் பல சோதனைகளை சந்திக்கப் போகிறோம். ஆனால் உண்மை எப்போதும் வெல்லும். இவ்வளவுதான் இந்த கதையின் முதல் பாகம். உங்கள் நண்பர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இந்த கதையை ஷேர் செய்யுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த பாகம் ஹர்ஷினி ரோபோக்களின் குடியரசு விரைவில் வருகிறது. காத்திருக்கவும்.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, யோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.